Welcome to movies and aspects. இன்றைக்கி நம்ம என்ன ஃபிலிம் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜீவா நடித்து பொங்கல் ரிலீஸ் ஆகிருக்க தலைவர் தம்பி தலைமையில் அப்படின்ற ஃபிலிம் தான். இது வந்து ஒரு ஜாலியான ஃபன் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன தின் பிளாட் லைன் தான். ஆக்சுவலாக இவர் வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கார். அந்த ஊரில் வந்து இவர் எல்லாரும் இப்போ ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்து தலைவர்னால் எல்லா நல்லது கெட்டதுக்கும் வந்து அவரை தான் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வந்து இவருக்கு தெரிஞ்ச ரெண்டு, இவர் க்ளோஸாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி நைட்டு கல்யாணம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த டைமில் வந்து அவர் பக்கத்து வீட்டில் ஆல்ரெடி இவர் கூட ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய இவர் கூட பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த நபரோட வீட்டில் அவங்க அப்பா இறந்துடுறாரு. இவர் வந்து மறுநாள் கல்யாணம் வந்து 10:30 மணிக்கு முகூர்த்தம் வச்சுருக்காரு. அதே டைமில் என்னுடைய அப்பாவுக்கு நான் அந்த பணத்தை எடுத்து அந்த தேரில் தூக்கிட்டு போய் கருமாரி பண்ண போகிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ இவர் வந்து ஜீவா கிட்ட வந்து கல்யாணம் இருக்குது, அதனால் வந்து அதை கொஞ்சம் தள்ளி வைக்க சொல்லுங்கள், ஈவினிங் பணத்தை எடுத்துக்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு இவர் போய் சொல்கிறாரு. அவர் வந்து இல்லை, நான் இந்த டைமில் தான் எடுப்பேன், அவனை வேணால் வேற ஒரு நாள் கல்யாணத்தை பண்ண வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து இவங்களோட ரிலேஷன்ஸ் இவங்களை ஏற்றி விட்றது, அந்த பொண்ணை வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுற அந்த லவ்வர் வந்து டார்ச்சர் பண்ணுறது, அப்புறம் கல்யாண மாப்பிள்ளை வீட்டுக்கு அவங்க வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிச்சா இல்லையா, இல்லை அவங்க வந்து அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சிரிக்க வச்சு ஒரு ஃபன்னான ஃபிலிமாக எடுக்க நிறையவே வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. சின்ன லைனாக இருந்தாலும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான லைனு. ஸோ வந்து ஸ்டோரிக்கு வந்து 8 மார்க்ஸ் தரலாம். அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப கிறிஸ்பாக தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 2 ஹவர்ஸ் தான் படமே. முடிஞ்சளவு வந்து தேவையில்லாமல் சாங்ஸ் அந்த மாதிரிலாம் இழுத்தடிக்காமல் சிம்பிளாக படத்துக்கு என்ன தேவையோ அது வரைக்கும் எழுதியிருக்காங்க. அதுக்கும் 8 மார்க்ஸ் தரலாம். அண்ட் வந்து ஆக்டிங்கை வந்து ஜீவா வந்து எஸ்எம்எஸ்ல பண்ண அளவு அவருக்கு இதில் காமெடியை வந்து அந்த அளவு பண்ண வைக்க வேண்டிய அந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் இருந்தும் அதுக்கான சீன் சரி அமையாததுனால அவரோட ஆக்டிங்குமே நமக்கு வந்து ஒரு நார்மலான ஆக்டிங்காக தெரியுது. ஆக்சுவலாக இந்த கதைக்கு வந்து நீங்கள் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடி சீன்ஸ்லாம் வச்சுருக்கலாம். அதனால தான் வந்து ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் டைரக்ஷனுக்கு வந்து 7 மார்க்ஸ் தரலான்னு நினச்சேன். ஏன்னா வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஒரு இது சொல்லுவாங்க, பேசிகிட்டே இருக்கிறப்ப ஒருத்தர் சொல்லுவார் ஒரு கேரக்டரு, நம்ம வேணால் பேசாமல் அந்த பணத்தை வந்து கடத்தின்னு போயிடலாம், அந்த மாதிரி போயிட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் எடுத்துன்னு வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு. அதை உண்மையாலுமே பண்ணியிருந்தா கூட அப்போ வந்து எல்லோரும் திட்டுவாங்க, டேய் சும்மா லூசுத்தனமாக பேசிட்டு. ஆக்சுவலாக அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாலே இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அது வந்து எல்லோரும் தூங்குறப்ப வந்து யாருக்கும் தெரியாமல் பணத்தை தூக்குறது, அதை மாட்டிக்காமல் இப்படி பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இவங்க அதை தேடுறது, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக அதில் காமெடியாக வச்சு எழுதியிருக்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே தான் போன மாதிரி இருந்துச்சு ஸ்க்ரீன் ப்ளே. பட் அங்கங்கே கொஞ்சம் காமெடி போர்ஷன்ஸ் நல்லா ஒர்க் ஆனதுனால பெருசாக எங்கேயும் போர் அடிக்கல. அண்ட் ரன் டைம் 2 ஹவர்ஸ்ன்றதுனால அதனால் போர் அடிக்காமல் போயிட்டுறதுனால ஓவராலாக இது வந்து நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஃபிலிமாக இருக்கும். அண்ட் இந்த பொங்கல் வீக்கெண்டுக்கு ஆல்ரெடி வந்து பராசக்தியும் ஃபேமிலியோட போய் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு என்டர்டெய்னர் கிடையாது. பாபா அத்தியாருமே வந்து நல்ல கதையாக இருந்தும் நல்ல பொட்டன்ஷியல் இருந்தும் அதை சரியாக யூஸ் பண்ணாததுனால அதுவுமே வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து இந்த ஃபிலிமுக்கும் வந்து ஒரு 75 to 80 marks தான் தரலாம்.
தேட்டரில் ஒரு ஃபுல் ஆடியன்ஸோடு பார்க்குறப்போ கொஞ்சம் அங்கங்கே சிரித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு படம் தான். உங்களுக்கு வந்து வா வாத்தியார் அண்ட் பராசக்தி வந்து சரியாக செட் ஆகலை, ஒரு ஃபேமிலியோடு போய் ஃபன்னாக ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை போய் பார்க்கலாம். என்ன ஒன்று இன்னும் நல்லா இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கலாம். நிறைய காமெடி சீன்ஸ் வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தும் வந்து அதை வந்து கொஞ்சம் சாதாரணமாகவே எழுதியிருக்காங்க. அதுதான் இந்த படத்தோட ஒரு சின்ன குறையாக எனக்கு தோணுச்சு. அண்ட் இது வந்து ஃபாலிமின்ற ஒரு மலையாள படத்தை எடுத்த அந்த டேரக்டர் தான் எடுத்திருக்காரு. ஸோ வந்து மேக்கிங் ஆகட்டும், இந்த படம் போகிற அந்த ஃபீல் ஆகட்டும், எல்லாமே வந்து மலையாளம் படம் ஃபிலிம் இருக்கும், அந்த ஃபீல் இருக்கும் நமக்கு. ஸோ வந்து இது எப்படின்னா வந்து மலையாளம் படம் எப்படி சொல்லுவாங்க, ஸ்லோவாக போகுதுப்பானா நல்லா இருக்குப்பானா, அந்த மாதிரியும் சில பேருக்கு ஃபீல் ஆகலாம். கொஞ்சம் அங்கங்கே தான் காமெடி ஒர்க் ஆகிருக்கும். ஸோ உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks, bye.